Hi friends, welcome to U T M. யூடியூப்லேருந்து நான் உங்கள் வெங்கட். ஸோ நம்ம குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான வாகை Batch வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ Batch வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பதிவு யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேட்சுக்காக வந்து பணம் செலுத்திய மாணவர்களுக்கானது தான், ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து பணம் செலுத்தியிருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் அனுப்பியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ இன்கேஸ் வந்து யாருக்காவது டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து வரலைனாவோ இல்லை வந்து வந்து அதை கிளிக் பண்ணி ஓப்பன் ஆகலை, என்னால் வந்து டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ண முடியல அப்படின்றவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க, ஓகேங்களா? Double nine six double five six zero two zero two இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஏன்னா நாளைக்கு மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கெடியூல் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவாக வர ஆரம்பிச்சிடும், மெட்டீரியல் வரும். ஸோ நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கே வந்து இது கொடுக்க வேண்டியது. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வீடியோவே வந்து வந்து நேற்று நைட்டு தான் சார் பார்த்தேன், இல்லை இன்னைக்கு காலையில் தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து இன்னைக்கு காலையிலேருந்து வந்து ரெக்வஸ்ட் பண்ணி ஜாயின் பண்ணாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிகிட்டே இருந்த காரணத்தினால நம்மளால் இன்னைக்கு ஷெடியூலை ஸ்டார்ட் பண்ண முடியல, ஓகேங்களா? ஸோ கம்பல்சரி நாளைக்கு நம்ம ஸ்கெடியூல் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ அதனால் வந்து இது வரைக்கும் ஜாயின் பண்ணலை, பணம் கட்டிட்டேன், எனக்கு டெலிகிராம் சேனல் லிங்க் வரல, இல்லை வந்து என்னால் ஜாயின் பண்ண முடியலன்ட்டு யாராவது இருந்தீங்கன்னா உடனே வந்து ஜா இந்த இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள், உங்களை ஜாயின் பண்ணி கொடுத்துட்றோம், ஓகேங்களா? ஸோ நாளைக்கு Batch start ஆகிடும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீன் ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஜாயின் பண்ணியிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நம்ம அட்மிஷன் நம்பரும் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? வாட்ஸ்அப்பில் நீங்கள் இப்போ பேமெண்ட் ஸ்லிப் பண்ண பண்ணீங்க இல்லைங்களா, அது மெசேஜ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அட்மிஷன் நம்பர் ஒன்று கொடுத்துருப்போம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பர் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? அந்த நம்பரை தவறாமல் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா டெஸ்ட் ரிப்போர்ட் ஒவ்வொரு இப்போ வீக் டெஸ்ட் இருக்கு இல்லைங்களா, சண்டே ஆனால் டெஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை முடிச்சு மார்க் என்ட்ரி லிங்க் உங்களுக்கு நாம் கொடுக்கும்போது அந்த அட்மிஷன் நம்பர் தான் நீங்கள் என்டர் என்ட்ரு பண்ண போகிறீங்க, ஓகேங்களா? உங்களுடைய பேரையோ மற்ற விஷயங்களையோ என்ட்ரு பண்ண போகிறதுல அட்மிஷன் நம்பர் தான் என்ட்ரு பண்ண போகிறீங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் மாதிரியே நம்ம மெயின்டைன் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் டெஸ்ட்டில் என்ன பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க, செகண்ட் டெஸ்ட்டில் என்ன பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க, தேர்ட் டெஸ்ட் அப்படின்ற அந்த ப்ராக்ரஸை மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான் இந்த நம்பர் நம்ம அலாட் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? இது சம்பந்தமான ஒரு ப்ரீஃபான எக்ஸ்பிளனேஷன் டெஸ்ட்டுக்கு முன்னத்து நாள், ஓகேங்களா? நெக்ஸ்ட் சண்டேவுக்கு முன்னத்து நாள், நெக்ஸ்ட் சாட்டர்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது சம்பந்தமான ஒரு தெளிவான வீடியோ உங்களுக்கு கொடுக்குறோம், ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு வந்து நீங்கள் அந்த அட்மிஷன் நம்பர் நான் கொடுத்துருக்கிறத சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு அட்மிஷன் நம்பர் வரல அப்படின்னா கூட அவங்களும் வந்து ஸ்க்ரீனில் முன்னாடி சொன்ன அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புன வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறதோட நீங்கள் கால் பண்ணிடுங்க, ஓகேங்களா? நிறைய மெசேஜ் இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. நீங்கள் டக்குன்னு கால் பண்ணீங்கன்னா கையோட அதை வந்து முடிச்சு கொடுத்துடலாம், ஓகேங்களா? ஸோ மறக்காமல் வந்து இப்போயே அந்த வேலையை முடிச்சிங்க. லேட் நைட் ஆனாலும் பிரச்சனை இல்லை, முடிச்சிருங்க, ஓகேங்களா? நாளையிலேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோக்கான வீடியோ கொண்டு வந்த விஷயம், ஓகேங்களா? ஸோ உடனே இதுக்கான விஷயங்களை செஞ்சிருங்க. நன்றி, பாய்.